இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நாக்க வெட்டி விடுவேன். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நாக்க வெட்டி விடுவேன்.
யோ தாத்தா, உன் நம்பரை எனக்கு அனுப்புயா, நானாட்ட ஜிபே பண்ணி ஒரு 4 புது சட்டி வாங்கி தரேன். பாருங்களேன், கோமணம் இல்லாமல் குளிக்கிற துண்டை கட்டிட்டு கோமணம் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
பரம்பரை பரம்பரை போட்டு வர கோமணத்தை உங்களுக்கெல்லாம் மாத்த முடியாது. இது எங்க பரம்பரை சொத்து. போங்கடா எல்லாரும்.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
சிறியவளே சிறுமகளே கார்கொலுசுல நான் சிறையே கார்குழலே பூமகளே முழு மெழுகுல வடிச்சவளே.
ஒரு பொண்ணு கொஞ்சம் அழகா இருக்கா, சைட் அடிச்சுட்டு போலான்னு வந்தா பாட்டு படிக்கிறேன்னு பேர்ல கண்ட கருமத்தெல்லாம் காதுக்குள்ள போட்டு குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு நிக்கீங்களாடி.
நீ பாட்டு படிக்கிறதுலாம் இருக்கட்டும், அது என்ன பேக்ரவுண்டில் பாட்டை ஓட விட்டுட்டு நீனும் படிக்க, ஏன் லிரிக்ஸ் தெரியாதா?
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னன்னு தெரியாது?
ஏய், உன் பேர் என்ன? நெக்ஸ்ட் டைம் ஏன்னு கூப்பிட வேணாம்ல, அதுக்கு தான்.
வா வந்து இல்ல வா.
அது என்ன பல்லு போன வயசுல 18 வயசு வாலிப மாதிரி ஒரு ரீலு, என்ன ஸ்டைலா?
ஹேமா, ஹேமா டிசாசா.
ஹேமா கசமுசாவா?
ஹேமா, ஹேமா டிசாசா. டிசாசா. உன் பேர் என்ன?
தமிழ்.
யோ பெருசு, முத்துலட்சுமி புருஷன் கந்தசாமி தானே நீனு? இரு, உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லி நைட்டு சோறு போடாம பட்னி போட சொல்றேன்.
சாவுல புளிய மதுக்கும் சாவும்ல செத்த பையில.
My hormone is balance damage.
அதுல போடுங்க.
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
ஆமா, இப்படி ஜட்டி பனியனோட நடந்து போனா மாறி கண்ணு மட்டுமா பார்க்கும், ஊர்ல உள்ள எல்லா பசங்க கண்ணும் உன் மேல தான் பார்க்கும்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா.
என்னது இது? அசால்ட் ஆந்திராவுல காலை வச்சிட்டான். இனி நடக்க போற விபரீதங்களுக்கு நான் பொறுப்பு இல்ல.
மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
இந்த பஞ்சு மிட்டாயை பேன் பண்ண மாதிரி இந்த பஞ்சு மிட்டாயை வச்சு எந்த ஒரு லிரிக்ஸும் எழுதி சாங்கு பாடக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருந்தா இவங்கெல்லாம் இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருந்திருப்பாங்களா?
மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
உங்களுக்கு என்னங்க?
ஏய், அந்த பொண்ணு நான் தான்.
இல்ல, அந்த பொண்ணுக்கு முடி நல்லா நீளமா இருக்கும். ஆமா,
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியா?
நல்ல வேளை நீ தான் அந்த பொண்ணுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டான். இனிமே உன் ஏரியா பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டான்.
ஹலோ,
பிரேக்கப் பண்ணி 2 நாள் ஆச்சுல, இப்ப எதுக்கு கால் பண்ண?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இல்ல, கடைசி வரைக்கும் கூட இருப்பேன். இப்ப மட்டும் எப்படி இருக்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நீ கூட தான் நான் இல்லனா செத்துருவேன்னு சொன்னேன். இன்னும் சாகலையா? இன்னும் சாகலையா?
ஐயா உனக்கு வந்துடுறியா?
நீ ரொம்ப சீன் போடாத, எப்படியோ ஒரு நாள் வந்து நீ தேடி போவன்னு சொல்லிதான் அவன் சாகாம உயிரோட இருக்கான்.
ஏன்டா நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பையா சொல்றாங்க.
அப்பா, நான் கல்யாணத்துக்கு போகாதது காரணமே இந்த பிஸ்கெட் தான்.
என்னடா சொல்ற?
அப்பா, நான் கல்யாணத்துக்கு போகாதது காரணமே இந்த பிஸ்கெட் தான்.
குப்பை முனியாண்டி கந்தசாமி எல்லாரும் சீக்கிரம் வாங்கலே. எவனோ ஒரு நல்லவன் பண்ணி செய்ய வச்சுட்டு போயிருக்கான்.
A few minutes later.
ஐயா, என்னடா காக்கா ஆயிருந்துருச்சு.
இந்த இடத்துல எப்படின்னு நீங்க கேட்கணுமா? நான் ட்ரெயின்ல படிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தேன்.
போதும் போதும்.
அண்ணே தவளவாய் அண்ணே, நீ ட்ரெயினில் போகிறதுலாம் இருக்கட்டும், அந்த பிஸ்கெட்டை எடுத்துட்டு ஒரு போஸ்ட் கொடுத்தா தெரியுமா? சரியான போஸ். எனக்கே சிரிச்சு சிரிச்சு சில்லர்லாம் தெறிக்க விட்டாச்சு.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
<laughs>
ஆம்பளடா.
உன் பிள்ளை என்னைக்குமே ஆம்பளைதாம்மா. என்னைக்கு அதுல டவுட் உனக்கு?
அடங்கம்மால, நீ பையனா? ஒரு சைடில் பார்க்கும்போது அப்படியே பொண்ணு மாதிரியே இருக்கு. நானும் பொண்ணு தான் Reels பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டேன். ஒரு சைடு பார்த்த பார்த்தா தெரியுது இது வந்து பையனு. அடப்பாவி, இவெல்லாம் மேக்கப் போட்டு எல்லாத்தையும் ஏமாத்திடுவான் போலயே.
ஹாய் மக்களே, எனக்கு தெரிஞ்ச அண்ணனுக்கு இன்னைக்கு கல்யாண நாள். அவருக்கு வந்து நான் இங்கிலீஷ்ல வாழ்த்து சொல்ல போறேன் மக்களே.
முருகேசா,
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஹாப்பி வெல்டிங் டே வாழ்த்துக்கள் அண்ணன். சீரும் செருப்பும் வாழ்க.
சூப்பரா தம்பி, ஹாப்பி வெல்டிங் டே. சீரும் செருப்பும் வாழ்க. அதில் ஒரே ஒரு கரெக்ஷன் பண்ணிக்கலாம், என்னன்னா சீரும் செருப்பும் பிச்சை எடுத்து வாழ்க அப்படி மட்டும் சொல்லியிருந்தா மாசா இருந்திருக்கும்.
ஆலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
கண்ணுல கண்ணீர் ஓடிச்சுன்னா தொடச்சிட்டு போய் சமையல் பண்ண போமா? இதெல்லாம் நாங்கள் எடுத்தா சொல்லணும்.
போமா வேலையை பார்த்துங்க.
ரொம்ப ஃபீல் பண்ணாத தாயே, நீ என்ன Reels பண்ணாலும் அதை பார்க்க ஒரு குரூப் இருக்குது. அவனுங்க நீ என்ன பண்ணாலும் பார்ப்பானுங்க, கவலைப்படாத.
Don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy.
Kattappa
தள்ளி.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரிவா சிரின்னு சிரி.
இதை பார்க்க எப்படி இருக்குன்னா நம்ம போக்கிரி விஜய் மாதிரி அடிக்கிற மாதிரி வந்து நம்ம புலி விஜய் மாதிரி காலில் விழுந்த மாதிரி இருக்கு.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.